தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் ஏசையா அல்லேலூயா, என் ஏசையா அல்லேலூயா. இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, எவ்வேளையும் ஐயா நீர்தானே, எவ்வேளையும் ஐயா நீர்தானே. உம்மை அல்லாமல் எமக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? ஆம், அன்பான இயேசுவே, உம்மை அல்லாமல் எங்களுக்கு யாருண்டு? உமது திரு இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகின்ற இந்த நாளிலே காலை கண் விழித்தது முதல் இந்த நிமிடம் வரை உமது இதயத்தின் பாதுகாப்பிலே எங்களை பராமரித்து அன்பால் நிரப்பி ஆசீர்வதித்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். எங்களுடைய ஆனந்தம் நீர்தான் ஐயா. எங்களுடைய மகிழ்ச்சி, எங்களுடைய துக்கம், எங்கள் சந்தோஷம், எங்களுடைய வாழ்க்கை எல்லாமே நீர்தான் ஐயா. நீர் உமது இதயத்தில் எங்களுக்கு இடம் தந்தாலொழிய நாங்கள் வேறு எங்கு போவோம்? உம்மிடம் மட்டுமே எங்களுக்கு அடைக்கலம் உண்டு. ஆகவே ஏசப்பா, இந்த காலை கண் விழித்தது முதல் இந்த நிமிடம் வரை உமது அன்பு பிள்ளைகளாக கரம் கோர்த்து எங்களை வழிநடத்திய உமது மேலான அன்பிற்காக, பாசத்திற்காக பாசத்திற்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இந்த வேளையிலே இன்றைய நாளில் நாங்கள் ஓடி நடந்த இடங்களை எல்லாம் நீர் ஆசீர்வதித்தீர். நாங்கள் பகிர்ந்து கொண்டவைகளை எல்லாம் ஆசீர்வதித்தீர். நாங்கள் எடுத்து செய்த எல்லா செயல்களையும் ஆசீர்வதித்தீர். உம்மை தேடி வந்த போதெல்லாம் எங்களுக்கு துணை நின்று மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தங்கி தந்து துவங்கு செய் என்று உறுதியூட்டினீர். நன்றி ஐயா.
பலவிதமான துக்க சூழ்நிலைகள் எங்களை சூழ்ந்திருந்தாலும் உமது வலக்கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தியது. தொடர்ந்து இந்த இரவிலே எங்களை நீர் பாதுகாத்திடவும் உமது பராமரிப்பு எங்களோடு கூட இருந்திடவும், யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று நம்பிக்கை நிறைந்த இந்த சொற்களால் நாங்கள் வாழ்ந்திட எங்களுக்கு வரம் தாரும். இந்த இரவிலே நல்ல உறக்கம் பெற்று உமது வான தூதர்களுடைய பராமரிப்பினாலும் உமது இரத்த கோட்டைக்கினுடைய பராமரிப்பினாலும் எங்களை பாதுகாத்து மீண்டுமாக புதிய விடியலை காணும் ஆசீர்வாதத்தை தந்து எங்களை வழிநடத்திடும் இடம் நாங்கள் வேண்டி ஜெபிக்கின்றோம். ஆமேன். தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு இருபத்தி ஒன்று, இறைவசனங்கள் இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து முடிய. பேதுரு திரும்பி பார்த்தபோது இயேசுவின் அன்பு சீடரும் பின்தொடர்கிறார் என்று கண்டார். இவரே இரவு உணவின் போது இயேசுவின் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்து கொண்டு, ஆண்டவரே, உம்மை காட்டிக் கொடுப்பவன் எவன் என்று கேட்டவர். அவரை கண்ட பேதுரு இயேசுவிடம், ஆண்டவரே, இவருக்கு என்ன ஆகும் என்று கேட்டார். இயேசு அவரிடம், நான் வரும் வரை இவன் இருக்க வேண்டும் என நான் விரும்பினால் உனக்கு என்ன? நீ என்னை பின்தொடர்ந்து வா என்றார். ஆகையால் அந்த சீடர் இறக்க மாட்டார் என்னும் பேச்சு சகோதரர் சகோதரிகளிடையே பரவியது. ஆனால் இவர் இறக்க மாட்டார் என இயேசு கூறவில்லை. மாறாக, நான் வரும் வரை இவன் இருக்க வேண்டும் என நான் விரும்பினால் உனக்கு என்ன என்றுதான் கூறினார். இந்த சீடரே இவற்றிற்கு சாட்சி. இவரே இவற்றை எழுதி வைத்தவர். இவரது சான்று உண்மையானது என நமக்கு தெரியும். இயேசு செய்தவை வேறு பலவும் உண்டு. அவற்றை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் நூல்களை உலகமே கொள்ளாது என கருதுகிறேன். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நம்மை பாதுகாக்க திருப்பாடல் தொண்ணூற்றி ஒன்றை நாம் ஜெபிப்போம். உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொடிய கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர்தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர்தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமுமாகும். இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்சமாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்சமாட்டீர். உன் பக்கம் ஆயிரம் பேர் வீழ்ந்தாலும் உம் வலப்புறம் பதினாறாயிரம் பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது. பொல்லாருக்கு கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர். உம் கண்ணாலேயே நீர் காண்பீர். ஆண்டவரை உம் புகலிடமாய் கொண்டீர்.
உன்னதரை உம் உறைவிடமாக்கிக் கொண்டீர். ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இளம் சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்து செல்வீர். அவர்களின் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்களின் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன். என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன். கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். இந்த இரவு நமது குடும்பத்தில் மரித்தவர்கள், யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆன்மாக்கள், மரித்த குருக்கள் துறவியருடைய ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றியடைய ஜெபிப்போம். நாம் அனைவரும் நல்ல ஜீவியம் ஜீவித்து நல்மரணம் அடைய தூய சூசையப்பர் தம் திருமகனிடமிருந்து நமக்கு பெற்று இவ்வரத்தை தந்திட வேண்டுவோம். எவ் இரவில் எவ்வித நோய் நொடிகளும் ஏற்படாமல் பாதுகாக்க புனித செபஸ்தியாரிடமும், இயற்கை சீற்றமோ பாதிப்போ ஆபத்தோ ஏற்படாமல் பாதுகாக்க புனித பத்திரிசியாரை நோக்கியும், விஷ ஜந்துகள் தீய சக்திகள் நம்மை அண்டாது பாதுகாக்க புனித வனத்தந்தோணியாரை நோக்கி வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அஜிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமேன். அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன்.